திருமந்திரம் எழுதிய திருமூலர் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே மனித வாழ்க்கையின் ஆழமான ரகசியங்களை சொன்ன ஞானி. அவர் நமக்கு சொன்ன விஷயங்கள் இன்றும் நம் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமாக இருக்கிறது. இந்த பதிவில் நாம் திருமூலர் மனித வாழ்க்கைக்கு சொன்ன செய்திகளை பார்க்கலாம். முதலாவதாக, உடல் ஒரு கோவில் என்கிறார். உடம்பினை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன். திருமூலர் சொல்கிறார், இந்த உடல் ஒரு கோவில், இதில் வாழும் உயிரே இறைவன் என்று. உடலை புறக்கணித்தால் ஆன்மீகமும் இல்லை, அறிவும் இல்லை. சரியான உணவு, தூய பழக்கம், ஒழுக்கமான வாழ்க்கை இவை அனைத்தும் ஆன்மீகத்தின் அடிப்படை. இரண்டாவதாக, இறைவன் வெளியே இல்லை, உள்ளே இருக்கிறார் என்கிறார். பலர் கோவிலுக்குப் போகிறோம், வழிபாடு செய்கிறோம். ஆனால் திருமூலர் சொல்கிறார், உள்ளத்திலே இறைவன் இருக்கிறார். கோபம், பொறாமை, அகந்தை நிறைந்த உள்ளத்தில் இறைவன் தங்க மாட்டார். அமைதியான மனம்தான் உண்மையான ஆலயம். மூன்றாவதாக, அன்பே சிவம் என்கிறார். இந்த ஒரு வரியே திருமூலரின் தத்துவம். அன்பில்லா ஜபம் வீண், அன்பில்லா தவம் பயனில்லை. மனிதர்களிடம், விலங்குகளிடம், இயற்கையிடம் அன்பாக இருப்பதே உண்மையான சிவ வழிபாடு. நான்காவதாக, ஆசைதான் துன்பத்தின் காரணம் என்கிறார். திருமூலர் தெளிவாக சொல்கிறார், அளவில்லாத ஆசை மனிதனை அடிமையாக்கும். அதிக ஆசை பயத்தை உண்டு செய்யும். அந்த பயமானது துன்பத்தை விளைவிக்கும். துன்பம் அமைதியின்மையை தரும். தேவைக்கு மட்டும் ஆசை வைத்தால் வாழ்க்கை லேசாகும். ஐந்தாவதாக, மௌனம் ஒரு பெரிய சக்தி என்று கூறுகிறார். திருமூலர் அதிகமாக பேசவில்லை. அவர் மௌனத்தை மதித்தார். தேவையில்லா வார்த்தைகள் மன அமைதியை கெடுக்கும். சில நேரங்களில் மௌனம்தான் மிகப்பெரிய பதில். யோகமும் வாழ்க்கையும். திருமூலர் யோகத்தை மலைக்குப் போகும் சந்நியாசிகளுக்காக சொல்லவில்லை. யோகா என்பது வாழ்க்கை முறை. மூச்சை கவனித்தல், மனதை கட்டுப்படுத்தல், எண்ணங்களை சுத்தமாக வைத்தல், இவை எல்லாம் இன்றைய வாழ்க்கைக்கு மருந்து. ஆறாவதாக, பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுதலை. திருமூலர் சொல்கிறார், அறியாமைதான் பந்தம், அறிவுதான் விடுதலை. நம்மை நாமே அறிந்தால் பயம் குறையும், துன்பம் கரையும். முடிவாக திருமூலர் நமக்கு சொன்னது ஒன்றே: உடலை மதிக்க, மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ள, அன்போடு வாழ, உள்ளே இறைவனைக் காண, இவை எல்லாம் செய்தால் வாழ்க்கையே ஒரு தவமாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.